அதனால பொருளாதார சுழற்சி அப்படின்னா என்னன்னா, இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், நாம செய்யற ஒவ்வொரு செயல்லையும் யாரையும் பார்க்காம, எந்த செலவும் செய்யாம, யார்ட்டையும் எந்த பொருளையும் வாங்காம, நீங்களே ஆரோக்கியமாக வாழ்ந்தால் சோப்பு தயாரிப்பாங்க, செக்கில் எண்ணெய் ஆட்டிட்டு வருவாங்க, இல்லை கடையில் போய் செக்கெண்ணெய் வாங்கிட்டு வருவாங்க. உடம்புக்கு நோய் வந்தால் நீங்கள் டாக்டர்கிட்ட போகக்கூடாது. என்ன கேட்டால் நோயே வரக்கூடாது, அதான் சுயசார்பு. அறிவு இருந்தால் நீங்கள் மனதால் சுயசார்பு வாழும் மனிதர். உலகத்துல இருக்கிற 100 பொருள்கள்ல 80 பொருளுக்கும் ஒரே முதலாளிங்க. நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை அதை பென்டிரைவில் வாங்கி நீங்கள் பார்த்துக்கலாம். சுயசார்பு வாழ்க்கை 5 நாள் ஆன்லைன் வகுப்புடைய ரெக்கார்டட் வீடியோ பென்டிரைவில் வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com இதில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்யலாம். இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சுயசார்பு வாழ்க்கை 5 நாள் வகுப்பு ரெக்கார்டட் வீடியோ வேணும்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சுயசார்பு வாழ்க்கை அப்படின்னாவே பல பேர் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. சில பேர் கேட்டிங்கன்னா, நாங்கள் சுயசார்பு வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படிம்பாங்க. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால், சோப்பு தயாரிப்பாங்க, செக்கில் எண்ணெய் ஆட்டிட்டு வருவாங்க, இல்லை கடையில் போய் செக்கெண்ணெய் வாங்கிட்டு வருவாங்க. நம்ம வீட்ல சுயசார்பு தாங்க. சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சோப்புங்க, எண்ணெயெல்லாம் நம்ம செக்கெண்ணெய் தாங்க வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுக்குங்க, சுயசார்பு என்பது வெறும் சோப்பு எண்ணெய் மட்டும் தயாரிப்பது அல்ல. இது ஒரு பக்கம். சில பேர் பார்த்தீங்கன்னா சுயசார்பு அப்படிங்கிற பேரில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப புவராக, வாழ்வாதாரத்துக்கே பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. சுயசார்பில் வாழ்கிறவங்க இந்த புக்கு வாங்குறதுக்கு கையில் 200 ரூபா இல்லைங்க, சரி அடுத்த முறை வாங்குறேங்க, இது ரொம்ப யோசிப்பாங்க. புரிந்து கொள்ளுங்கள், சுயசார்பு என்பது என்னவென்றால் வெறும் சோப்போ எண்ணெயோ தயாரிப்பதும் இல்லை, எந்த ஒரு வசதி இல்லாமல் வாழ சொல்லிங்க. சுயசார்பு அப்படிங்கிறது என்னன்னா, நல்லா கவனிங்க. முதல்ல சுயசார்புங்கிறதுக்கு அர்த்தம், முதல்ல நீங்க ஹாப்பியா வாழ்றீங்களா? நீங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் மட்டும்தான் சுயசார்பாக வாழ்கிறேன் என்று சொல்ல வேண்டும். இல்லைன்னா அப்படி இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. முதல்ல ஹாப்பினஸ் இருக்கணும். 2, உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளாதாரம் இருக்க வேண்டும். பொருளாதாரம் இல்லாம, ஹாப்பினஸ் இல்லாம சுயசார்பு வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அப்புறம் எதுக்கு இந்த வகுப்பு நடத்தணும்? அது அப்புறம் ஏன் வந்து சுயசார்பு சுயசார்பு நாங்கெல்லாம் ஏன் பேசணும்? உடம்புக்கு நோய் வந்தா நீங்க டாக்டர்கிட்ட போகக்கூடாது. என்ன கேட்டால் நோயே வரக்கூடாது, அதான் சுயசார்பு. இன்னும் தெளிவாக சொல்ல போனா, நாம் வாழ்கிற வாழ்க்கையோட அந்த ஸ்டைலை பார்த்துட்டு நோய் பயந்து ஓடி போயிடணும். அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா சுயசார்புன்னு சொல்லலாம்.
சுயசார்பு வாழ்றேன்னு சொல்லிட்டு மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, ஆப்ரேஷன், சுயசார்பு வாழ்க்கை தாங்க வாழ்கிறேன், போன வாரம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது சுயசார்பு வாழ்க்கையே இல்லைங்க. சுயசார்புன்னா சுயம், செல்ஃப், யாரையும் சாராமல் வாழ்றது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உடல் நலம் அப்படிங்கிறதுக்கு நல்லா கவனிங்க. உடல் நலத்துக்காக யாரையும் பார்க்காம, எந்த செலவும் செய்யாம, யார்ட்டையும் எந்த பொருளையும் வாங்காம நீங்களே ஆரோக்கியமாக வாழ்ந்தால் இதுதான் முதல் சுயசார்பு. ஒருவேளை நோய் வந்தால் நீங்களே குணப்படுத்திக்கிட்டா சுயசார்பு. ரெண்டாவது மனம். நல்லா கவனிங்க. மனதில் ஒரு குழப்பம் வந்தால், டென்ஷன், கோபம், பயம், கவலை வரும் பொழுது இந்த மன பிரச்சனைக்காக ஒரு சாமியாரை தேடி போறீங்க, ஒரு யோகா சென்டரை தேடி போறீங்க, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரை பார்க்க போறீங்க, கவுன்சிலர்கிட்ட போறீங்க. இதுக்கு ஷட் டவுன் பண்றதுக்கு சைக்காட்டிக் மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் இல்லை. சுயசார்பு வாழ்க்கைன்னா என்னன்னா, மனதில் வரும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மருந்து சாப்பிடாம, ஒரு மாத்திரை சாப்பிட்டா, வேறு ஒரு நபரின் துணை இல்லாமல் உங்களுக்கு நீங்களே சரி செய்து கொள்ள அறிவு இருந்தால் நீங்கள் மனதால் சுயசார்பு வாழும் மனிதர். 3, FMCG, fast moving consumer goods. கேள்விப்பட்டிருப்பீங்க FMCGன்னு. இங்க பாருங்க, FMCGன்னா என்னன்னா, ஒரு பொருளை மக்கள் தொடர்ந்து வாங்கினா அது FMCGங்க. இப்போ சோப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு தடவை வாங்கினா திரும்ப திரும்ப வாங்குவோம். இதே டீ வாங்கினா அது 10 வருஷம் வச்சுக்குவோம். ஒரு கார் வாங்கினா 10 வருஷம் வச்சுக்குவோம். எந்த பொருள், பேஸ்ட்டு, குளியல் பொடி, இதெல்லாம் பாருங்க, எண்ணெய் எல்லாம் ஒரு தடவை வாங்கினா தீந்து போய் திரும்ப திரும்ப வாங்குறோம் இல்லைங்களா? இப்படி திரும்ப திரும்ப வாங்குற பொருளுக்கு பேரு ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ். இப்போ இந்த fmcg அப்படிங்கிற ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் உலகத்துல இருக்கிற 100 பொருள்கள்ல 80 பொருளுக்கும் ஒரே முதலாளிங்க. ஆமாங்க, அவன் தான் முடிவு பண்றான் நம்ம என்ன பொருள் பயன்படுத்தணும், எத்தனை ரூபாய்க்கு பயன்படுத்தணும், அதில் என்ன கெமிக்கல் கலக்கணும், நாம எப்படி நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவன் தாங்க முடிவு பண்றான். சோப்பு விற்கிறவன் அவன் தான், ஷாம்பு விற்கிறவன் அவன் தான், அலோபதி மருந்து விற்கிறவன் அவன் தாங்க. அப்ப என்ன பண்றான், சோப்புல ஒரு கெமிக்கல் கலந்து நோயை உண்டு பண்ணி ஸ்கின் டிசீஸ்க்கு மருந்து கொடுக்குறான். ஷாம்புல ஒரு பொருளை கலந்து தலையை கெடுத்து அதுக்கு தலைக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. இப்படி இருக்கிற இந்த உலகத்தை நம்ம மாற்றணும்னா சுயசார்பு வாழ்க்கைங்கிறது என்னன்னா, நம்ம பயன்படுத்துகிற எல்லா பொருட்களும், சோப்பு, குளியல் பொடி உட்பட, ஒன்று மட்டும் இல்லைங்க, எண்ணெயிலிருந்து பருப்புலேருந்து புரிஞ்சுக்குங்க. FMCGனா வெறும் பேஸ்ட்டு சோப்பு கிடையாது. அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் 24 மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பொருளையெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்துகிறீங்களோ எல்லா பொருள்களையும் பிராண்டட் கம்பெனி வாங்காம நம்ம லோக்கல்ல பர்ச்சேஸ் பண்ணணும். தெரிஞ்சவங்க கிட்ட, சொந்தக்காரங்க கிட்ட, நம்ம கண்ணுக்கு எதிரில் நமக்கு தெரிஞ்ச நபர்கிட்ட வாங்கிட்டோம்னா அது நமக்குள்ளேயே அந்த பட்டுவாடா நடந்துரும். நாலாவது பாயிண்ட், பொருளாதார சுழற்சி. அதாவது நம்மகிட்ட இருக்கிற அந்த பொருளாதாரம் இருக்கு இல்லைங்களா, பணம், நகை, இந்த மாதிரி பொருட்கள் எது எதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ நமக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கணும். புரியலீங்களா? இப்போ நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க, எவனோ வெளிநாட்டுக்கார ஒருத்தன் வந்து நமக்கு ஒரு பொருள் விற்கிறான். அப்போ அவனுக்கு லாபம் போகுதா இல்லையா? அப்போ நம்மகிட்ட இருக்கிற லாபத்தை அவன் வாங்கி என்ன பண்றான், அவன் நாம எப்படி இருக்கணுங்கிறத அவன் முடிவு பண்றாங்க. அதனால பொருளாதார சுழற்சி அப்படின்னா என்னன்னா, இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், நாம செய்யற ஒவ்வொரு செயல்லையும் இதோட பெனிஃபிட் யாருக்கு போகுது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு பெரிய மால்ல போய் ஒரு பெரிய பிராண்டட் ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த ஷர்ட் வந்து ப்ராஃபிட் யாருக்கு போகுது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பொதுவாக ஒரு சாதாரண உங்கள் ஊரில் இருக்கிற உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு கடையில் போய் ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த லாபம் யாருக்கு போகுது, அந்த அந்த பிராண்ட், அந்த ஷர்ட்டோட பிராண்ட் என்ன அப்படின்னு யோசிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா என்ன பண்ணணும்னா, எப்பவுமே பொருள் வாங்கும் பொழுது எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரே ஒரு ரூல் சொல்கிறேங்க. டிவியில் விளம்பரம் வர ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற எல்லா நாட்டிலையும் பிரான்ச் இருக்கிற பொருள்களை வாங்காதீங்க. அதை வாங்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு வருமானம் போகும் பொழுது அவன் என்ன பண்றான், அந்த பணத்தை வச்சு நம்மளுடைய அரசியல்வாதிகளை அதிகார விலைக்கு வாங்கி அவன் நம்ம தலையில மிளகா அரைக்கிறாங்க. அதனால இனிமேல் எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும், எந்த கடையில வாங்குறதா இருந்தாலும் பிராண்ட் இல்லாம லோக்கல் ஐட்டம் வாங்கி நம்ம என்ன பண்ணோம்னா பொருளாதாரத்தை நமக்குள்ளேயே சுழற்சி செய்ய வைக்க வேண்டும். மாற்று மருத்துவம். மாற்று மருத்துவம்னா என்னன்னா, acupuncture, flower medicine, Varma, prana, mudra, reiki, pranic healing, அஸ்திக்கட்டு, இது போன்ற பல்வேறு வைத்தியங்களை வீட்டில் ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு நமக்கு நாமே குணப்படுத்தி நம்ம சொந்தக்காரன் தெரிஞ்சவங்களை குணப்படுத்திட்டா இந்த கெட்ட வைத்தியத்தை ஒழித்து கட்டி விடலாம். அவர்களை போய் நீ கெட்ட வைத்தியம் பண்ணாதே பண்ணாதேன்னு சொல்றதுக்கு நமக்கு நாமே கத்துக்கலாமா இல்லைங்களா? நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற பென்டிரைவ் வாங்கி பாருங்க. இப்படிக்கு healer baskar.